நற்செய்தியிலிருந்து வேதவசனங்களை அடிப்படையாக கொண்ட இயேசுவின் கடைசி வாரம். வெப்பத்தில் இயேசுவும் அவருடைய சீடர்களும் எருசலேமுக்கு நடந்து செல்கிறார்கள். போங்க, ஒரு கழுதை அதன் குட்டியுடன் கட்டப்பட்டிருப்பதைக் காண்பீர்கள். அவற்றை என்னிடம் கொண்டு வாருங்கள். கேள்வி கேட்டால் கர்த்தருக்கு அவை தேவை என்றும் அவர் தாமதமின்றி அவற்றை அனுப்பி வைப்பார் என்றும் கூறுங்கள். சீடர்கள் தங்கள் அடிச்சுவடுகளில் நம்பிக்கையுடன் புறப்படுகிறார்கள். இயேசு எருசலேமுக்கு வருகிறார். நகரம் பிரமிப்பில் நடுங்குகிறது. யார் இந்த மனிதன் என்று குரல்கள் எழுகின்றன. மக்கள் கூட்டம் இவர் இயேசு நாசரேத்தின் தீர்க்கதரிசி என்று அறிவிக்கிறது. கூட்டம் தங்கள் ஓலைகளை அசைத்து ஓசன்னா, கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிறவர் சோத்திரிக்கப்பட்டவர் என்று கூறுகிறது. போதகரை, உம்முடைய சீஷர்களை கடிந்து கொள்ளும். நான் உங்களுக்குச் சொல்கிறேன், அவர்கள் அமைதியாக இருந்தால் கற்கள் கூக்குரலிடும். எருசலேமே, இன்று அமைதியை தருவது எது என்பதை நீ அறிந்திருந்தால் இப்போது அதை பார்க்க முடியாமல் போயிருந்தால் நலம். மறுநாள் இயேசு இலைகள் நிறைந்த ஒரு பெரிய அத்தி மரத்தை நெருங்குகிறார். இனி ஒருபோதும் உங்களிடமிருந்து பலன் வராது. உண்மையான நம்பிக்கையுடனும் சந்தேகமின்றியும் நீங்கள் பெரிய காரியங்களைச் செய்ய முடியும். நீங்கள் விசுவாசமுள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்டாலும் அவைகளைப் பெறுவீர்கள். இயேசு கோவிலுக்குள் நுழைகிறார். அவருடைய கண்கள் கோபத்தால் எரிகின்றன. நீங்கள் என் தந்தையின் வீட்டை ஒரு சந்தையாக மாற்றிவிட்டீர்கள். இயேசு கோபத்தில் வியாபாரிகளையும் கடன் கொடுப்பவர்களையும் துரத்துகிறார். மேசைகள் கீழே விழும்போது நாணயங்கள் சிதறுகின்றன. கூண்டுகள் பலமாக விழும்போது புறாக்கள் சுதந்திரமாக வெடிக்கின்றன. என் வீடு ஜெப வீடு என்று அழைக்கப்படும், ஆனால் நீங்கள் அதைக் கொள்ளையர்களின் குகையாக்குகிறீர்கள். இயேசுவும் சீடர்களும் அந்தி வேளையில் பெத்தானியாவுக்கு நடந்து சென்று மறுநாள் அங்கே தங்கினார்கள். இயேசுவும் அவருடைய சீஷர்களும் விழித்திருக்கும் சூரியனுக்கு கீழே பயணம் செய்கிறார்கள். சீடர்கள் சாலையோரத்தில் அத்தி மரத்தைக் கண்டார்கள். அவர்கள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். ரபி, பாருங்கள், நீர் சபித்த அத்திமரம் வாடிப்போயிற்று. கடவுள் மீது நம்பிக்கை வையுங்கள். சந்தேகமின்றி நம்புபவர் ஒரு மலையை கூட நகர்த்த கட்டளையிட முடியும், அது நடக்கும். நீங்கள் ஜெபிக்கும் போது நம்புங்கள், அது உங்களுடையதாக இருக்கும். நீங்கள் ஜெபிக்கும் போது மற்றவர்களை மன்னியுங்கள், அப்போது கடவுள் உங்களையும் மன்னிக்கக்கூடும். இயேசு கோவிலில் அமைதியாகவும் ஞானமாகவும் நிற்கிறார். பூசாரிகளும் பெரியவர்களும் பெருமையுடனும் சந்தேகத்துடனும் அணுகிறார்கள். நீர் எந்த அதிகாரத்தினால் இவற்றைச் செய்கிறீர்? இந்த அதிகாரத்தை உமக்கு யார் கொடுத்தது? நான் பதில் சொல்வதற்கு முன் ஒரு கேள்வி கேட்கலாமா? யோவானின் ஞானஸ்நானம் பற்றி என்ன? அது பரலோகத்திலிருந்து வந்ததா அல்லது மனிதனிடமிருந்து வந்ததா? நாம் அது பரலோகத்திலிருந்து வந்தது என்று சொன்னால் அவர் நம்மை கேள்வி கேட்பார். ஆனால் அது மக்களிடமிருந்து வந்தது என்று நாம் சொன்னால் கூட்டம் நம்மை நிராகரித்துவிடும். எங்களுக்கு தெரியாது. நானும் எந்த அதிகாரத்தினால் இவைகளைச் செய்கிறேன் என்று உங்களுக்குச் சொல்ல மாட்டேன். இயேசு பல உவமைகளை கற்பிக்கிறார். சூரிய ஒளி ஆலயத்தை நிரப்பிய போது உண்மையான கீழ்ப்படிதல் வெறும் வார்த்தைகளிலிருந்தே அல்ல, செயல்களிலிருந்தே வருகிறது என்பதைக் காட்ட இயேசு இரண்டு மகன்களின் உவமையை பகிர்ந்து கொள்கிறார். கடவுள் அனைவரையும் அழைக்கிறார், ஆனால் அனைவரும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார்கள் என்று கூறி திருமண விருந்து உவமையையும் இயேசு கற்பிக்கிறார். பின்னர் பரிசேயர்கள் சென்று அவரை வார்த்தைகளில் சிக்க வைப்பது எப்படி என்று திட்டமிட்டனர். சீசருக்கு வரி செலுத்துவது நியாயமா இல்லையா?
சீசருக்குச் சொந்தமானதை கொடுங்கள், கடவுளுக்குச் சொந்தமானதை கடவுளுக்கு கொடுங்கள். உயிர்த்தெழுதலில் நம்பிக்கை இல்லாத சதுசேயர்கள் ஒரு கேள்வியை கேட்டு இயேசுவை சிக்க வைக்க முயற்சிக்கிறார்கள். ஒரு பெண் 10 சகோதரர்களில் 7 பேரை மணக்கிறாள். அவர்கள் அனைவரும் இறந்து விடுகிறார்கள். உயிர்த்தெழுதலில் அவள் யாருடைய மனைவியாக இருப்பாள்? கடவுள் இறந்தவர்களின் கடவுள் அல்ல, மாறாக உயிருள்ள போதகரின் கடவுள். இது சட்டத்தில் மிகப்பெரிய கட்டளை. கடவுளை முழுமையாக நேசி, உன்னை நேசிப்பது போல மற்றவர்களையும் நேசி. இயேசு வேதத்திலிருந்து மேசியா தாவீதின் மகன் மட்டுமல்ல, அவர் கர்த்தர் என்பதை நிரூபிக்கிறார். இயேசு கோவிலில் தெய்வீக ஞானத்துடன் பேசி தனது அதிகாரத்தை காட்டுகிறார். தலைவர்களால் சூழப்பட்டு அவர்களின் முகங்கள் குழப்பத்தால் நிரம்பியிருந்தன. இயேசு தலைவரின் சந்தேகங்களுக்கு பதிலளிக்கிறார். இது அவர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்துகிறது. ஆலயத்தில் இயேசு நிமிர்ந்து நிற்கிறார். அவருடைய பார்வை வேதபாரகர்கள் மற்றும் பரிசேயர்கள் மீது படர்ந்துள்ளது. உங்களுக்கு ஐயோ வேதபாரகரே, பரிசேயரே, மாயக்காரரே! நீங்கள் மக்களின் முகங்களுக்கு முன்பாக பரலோக ராஜ்யத்தின் கதவை மூடிவிட்டீர்கள். பாம்புகளே, விரியன் பாம்பு குட்டிகளே, நரகத் தண்டனையிலிருந்து நீங்கள் எப்படி தப்பித்துக் கொள்வீர்கள்? பெத்தானியாவில் மாலை நேரம் நெருங்கி வரும்போது வரவிருக்கும் பக்திச் செயலை அறியாமல் இயேசு சீமோனின் மேஜையில் சாய்ந்தார். ஒரு பெண் நடுங்கும் கைகளுடன் வந்து மான பக்தியுடன் ஒரு ஜாடி விலைமதிப்பற்ற வாசனை திரவியத்தை வழங்குகிறாள். ஒரு துணிச்சலான செயலாக அவள் ஜாடியை உடைத்து இயேசுவின் மீது நறுமண எண்ணெயை அபிஷேகம் செய்கிறாள். இது ஒரு ஆடம்பரமான அடையாளச் செய்கை. ஏழைகளுக்கு உதவ இந்த வாசனை திரவியம் ஏன் விற்கப்படவில்லை? அது ஒரு வருட சம்பளத்திற்கு சமம். இயேசு அமைதியாக அவளை பாதுகாக்கிறார். அவளுடைய செயலில் அழகைக் கண்டு அவளை ஏன் தொந்தரவு செய்ய வேண்டும்? என் அடக்கத்திற்கு ஏற்பாடு செய்ய அவள் ஒரு அழகான காரியத்தை செய்திருக்கிறாள். ஏழை மக்கள் எப்போதும் உங்களுடன் இருக்கிறார்கள். பிரதான ஆசாரியரின் அரண்மனையில் பிரதான ஆசாரியர்களும் மூப்பர்களும் ரகசியமாக கூடும்போது மெழுகுவர்த்தி வெளிச்சம் மின்னுகிறது. இரவில் மங்கலான வெளிச்சத்தில் அமைதியான குரல்கள் ஆலோசனை சங்கத்திற்குள் திட்டங்களை உருவாக்க திட்டமிடுகின்றன. கலவரம் ஏற்படுமோ என்ற பயத்தில் அவர்கள் இயேசுவை கைது செய்ய ரகசியமாக சதி செய்கிறார்கள். மத அதிகாரத்தின் பின்னால் தங்கள் திட்டத்தை மறைத்து வைக்கிறார்கள். மங்கலான அறையில் யூதாஸ் தோன்றுகிறான். அவன் முகத்தில் பேராசை மற்றும் துரோகம் தெரியும். அவன் தனது இருண்ட திட்டத்தை தொடங்குகிறான். நான் அவனை உங்களிடம் ஒப்படைத்தால் நீங்கள் எனக்கு என்ன கொடுக்க தயாராக இருக்கிறீர்கள்? 30 வெள்ளி நாணயங்கள் ஒப்பந்தத்தை உறுதிப்படுத்துகின்றன. யூதாஸின் முகத்தில் ஒரு தந்திரமான புன்னகை தவழ்கிறது. துரோகம் தொடங்கிவிட்டது. தன் இதயத்தில் வஞ்சகத்துடன் யூதாஸ் இயேசுவை காட்டிக் கொடுக்க சரியான தருணத்தை தேடி விதியை இயக்குகிறான். பஸ்கா பண்டிகை வேகமாக நெருங்கிக் கொண்டிருந்தது. எல்லோரும் தயாராகிக் கொண்டிருந்தார்கள். நீங்கள் பஸ்காவை புசிப்பதற்கு நாங்கள் எங்கே ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்கள்? நகரத்திற்குள் போங்கள். அங்கே தண்ணீர் குடம் சுமந்து வரும் ஒரு மனிதன் உங்களை சந்திப்பான். வீட்டு உரிமையாளரிடம் சொல்லுங்கள், ஆசிரியர் கேட்கிறார், என் சீடர்களுடன் நான் பாஸ்கா சாப்பிட அறை எங்கே? அமைதியான மேல் அறையில் இயேசு தம் சீடர்களுடன் கூடுகிறார். அங்கு அந்த வேளையில் கூட்டுறவும் விதியும் சந்திக்கின்றன. நான் பாடுபடுவதற்கு முன்பு இந்த பஸ்காவை உங்களோடு சேர்ந்து சாப்பிட மிகவும் ஆசைப்பட்டேன். இயேசுவின் வார்த்தைகளை புரிந்து கொள்ள சீடர்கள் போராடும் போது அறை பதற்றத்தால் நிரப்பப்படுகிறது. அவர்களின் முகங்கள் குழப்பத்தாலும் துக்கத்தாலும் குறிக்கப்பட்டுள்ளன. இயேசு விருந்தை விட்டு எழுந்து தம் மேலங்கியை கழற்றி இடுப்பில் ஒரு துண்டைச் சுற்றிக் கொண்டார். இயேசு ஒரு பாத்திரத்தில் தண்ணீரை ஊற்றி தம்முடைய சீஷர்களின் கால்களை கழுவத் தொடங்கினார். பின்னர் இயேசு அவற்றை ஒரு துண்டுடன் துடைக்கிறார். இப்போது உங்களுக்கு புரியாது, ஆனால் பின்னர் புரியும். ஆண்டவரே, நீர் ஒருபோதும் என் கால்களை கழுவக்கூடாது. இல்லை, நான் உன்னை கழுவாவிட்டால் நீ என் கால்களை கழுவக்கூடாது. அப்படியானால் உமக்கும் எனக்கும் எந்த பங்கும் இல்லை ஆண்டவரே. என் கால்கள் மட்டுமல்ல, என் கைகளும் என் தலையும் கூட. சுத்தமாக இருப்பவர்கள் தங்கள் கால்களை மட்டும் கழுவினால் போதும். நீங்கள் சுத்தமாக இருக்கிறீர்கள், ஆனால் அனைவரும் அல்ல.
இயேசு மற்றும் அவரது சீடர்களின் முகங்களில் நிழல்களை பதிக்க மெழுகுவர்த்தி வெளிச்சம் மங்கி மங்கி அமைதி நிலவுகிறது. உங்களில் ஒருவன் என்னை காட்டிக் கொடுப்பான். நிச்சயமாக இல்லை, நான் ஆண்டவரே. சீடர்கள் அதிர்ச்சியாலும் துக்கத்தாலும் நிறைந்த குரலில் அலறுகிறார்கள். இந்த ரொட்டித் துண்டை நான் யாருக்கு தோய்த்துக் கொடுப்பேனோ அவர்தான். தோய்த்த அப்பத்தை இயேசு யூதாசிடம் கொடுத்து புனிதமான தருணத்தில் அவன் துரோகி என்பதை வெளிப்படுத்துகிறார். இயேசு என்ன சொன்னாலும் சீடர்கள் குழப்பமடைந்தனர். எருசலேமின் மேல் அறையில் இயேசு புனித இரவு உணவை தொடங்க தயாராகும் போது அந்திப்பொழுது சாயத் தொடங்கியது. புதிய உடன்படிக்கையை பகிர்ந்து கொள்ள தயாராகும் போது அன்பு மற்றும் தியாகத்தின் அடையாளமான அப்பத்தையும் நன்றியையும் இயேசு உயர்த்துகிறார். இது உங்களுக்காக கொடுக்கப்பட்ட என்னுடைய உடல். என் நினைவாக இதைச் செய்யுங்கள். இது பாவ மன்னிப்புக்கென்று அநேகருக்காகச் சிந்தப்படுகிற என் உடன்படிக்கையின் இரத்தம். இயேசு தம்முடைய சீடர்களுடன் மீட்பின் அடையாளமாகவும் புதிய உடன்படிக்கையாகவும் இருக்கும் மதுவை பகிர்ந்து கொள்கிறார். இரவு உணவிற்குப் பிறகு அமைதியான மேல் அறையில் நிழல்கள் நீண்டு செல்லும் போது இயேசு தம் சீடர்களை ஆறுதல் படுத்துகிறார். கவலைப்படாதே, என்னை நம்பு, நான் போய் ஒரு இடத்தை தயார் செய்துவிட்டு திரும்பி வருவேன். பரிசுத்த ஆவியானவர் உங்களை சமாதானத்தில் வழிநடத்துவார். நான் உங்களுக்கு என் அமைதியை தருகிறேன், உண்மையான அமைதி, உலக அமைதியைப் போல அல்ல. அதனால் கவலைப்படவோ பயப்படவோ வேண்டாம். உங்கள் இருதயங்கள் கலங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம். இரவில் இயேசுவும் அவருடைய சீடர்களும் கெத்செமனியாவில் அமைதியான இடத்திற்குள் நுழைகிறார்கள். அது சொல்லப்படாத விதியால் நிறைந்திருந்தது. என் ஆத்துமா மரணத்துக்கு ஏதுவான துக்கம் கொண்டிருக்கிறது. இங்கேயே இருந்து என்னுடன் பாருங்கள். பீட்டர், ஜேம்ஸ், ஜான், தயவு செய்து என்னுடன் வாருங்கள். என் ஆத்துமா மரண பரியந்தம் துக்கத்தினால் மூழ்கியிருக்கிறது. இங்கேயே இருந்து என்னுடன் காவல் கா. இரவு வானத்தின் கீழ் கெத்செமனேயில் இயேசு தம்முடைய ஆத்துமா ஆழ்ந்த துக்கத்தால் பாரமடைந்து ஜெபிக்க அடியெடுத்து வைக்கிறார். பிதாவே, உமக்கு விருப்பமானால் இந்த கிண்ணத்தை என்னிடமிருந்து எடுத்துக்கொள்ளும். ஆனாலும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல, உம்முடைய சித்தத்தின்படி நடக்கட்டும். அமைதியான கெத்செமனே தோட்டத்தில் இயேசு திரும்பி வந்து தம்முடைய சீடர்கள் உறக்கத்தில் ஆழ்ந்திருப்பதைக் காணும்போது இருள் சூழ்ந்தது. இயேசு தனது சோர்வடைந்த நண்பர்களை மெதுவாக எழுப்புகிறார். அவரது முகம் கவலையாலும் இரக்கத்தாலும் நிறைந்துள்ளது. ஒரு மணி நேரம் என்னுடன் காவல் காக்க உன்னால் முடியாதா? நீங்கள் சோதனைக்குட்படாதபடி விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஆவி உற்சாகமுள்ளதுதான், மாம்சமோ பலவீனமுள்ளது. கெத்செமனேயில் இயேசு நிலவுக்கு அடியில் ஒலிவ மரங்களின் வாசனையுடனும் துயரத்துடனும் ஜெபிக்கிறார். மரங்களுக்கு அடியில் பலத்தை தேடி இயேசு மண்டியிட்டு ஆழ்ந்த ஜெபம் செய்கிறார். என் பிதாவே, நான் இந்த கிண்ணத்தில் குடிக்காவிட்டால் இது என்னை விட்டு நீங்காது போனால் உம்முடைய சித்தத்தின்படி நடக்கட்டும். இயேசு திரும்பி வரும்போது தம்முடைய சீடர்கள் தூங்கிக் கொண்டிருப்பதைக் காண்கிறார். அவருடைய தொழுகை இரவுக்கும் இதற்கும் ஒரு கூர்மையான வேறுபாடு உள்ளது. நீ இன்னும் தூங்கிக் கொண்டிருக்கிறாயா? மணி வந்துவிட்டது. மனுஷகுமாரன் பாவிகளின் கைகளில் காட்டிக் கொடுக்கப்படப் போகிறார். யூதாஸ் இரவில் வந்து தன் இருதயத்தில் துரோகத்துடன் வீரர்களையும் மூப்பர்களையும் கெத்செமனேக்கு அழைத்துச் செல்கிறான். நான் முத்தமிடும் மனிதன்தான், அவனை கைது செய். யூதாஸ் இயேசுவிடம் நேரடியாகச் சென்று ரபி வாழ்த்துச் சொல்லி அவரை முத்தமிட்டான். நீ வந்த காரியத்தைச் செய் நண்பா. சீடர்களில் ஒருவர் தனது வாளை உருவுகிறார். அவன் மால்கஸின் காதில் அடித்தான். இயேசு மல்கஸிடம் சென்று அவரது காயமடைந்த காதை குணப்படுத்துகிறார். வாளை உருவுபவர்கள் அனைவரும் வாளால் மடிவார்கள்.
மிகப்பெரிய பரலோக சக்திகளை வரவழைக்கும் சக்தி எனக்கு இருக்கிறது. ஆனால் நான் அவ்வாறு செய்ய விரும்பவில்லை. இல்லையெனில் வேதவாக்கியங்கள் எப்படி நிறைவேறும்? இது இப்படித்தான் நடக்க வேண்டும். என்னை கைது செய்ய ஆயுதங்களுடன் வருவது ஒரு குற்றவாளியா? நான் தினமும் கோவிலில் கற்பித்தேன், அப்போது நீங்கள் என்னை பிடிக்கவில்லை. தீர்க்கதரிசி எழுதியவை நிறைவேறும்படி இது நடந்தது. பிரதான ஆசாரியரின் இல்லத்தில் இயேசு எதிர்பார்ப்பு மற்றும் மறைக்கப்பட்ட தீமையின் குகைக்குள் கொண்டு செல்லப்படுகிறார். இயேசுவை தண்டிக்க ஆசாரியர்களும் மூப்பர்களும் பொய்க் குற்றச்சாட்டுகளை தேடுகிறார்கள். பிரதான ஆசாரியனின் வீட்டில் இயேசு அமைதியாக நிற்கும்போது அவரைச் சுற்றி குற்றம் சாட்டுபவர்கள் கூட்டம் ஒன்று கூடி அவர்களுடைய நோக்கம் தீய எண்ணத்தால் நிறைந்திருக்கிறது. பொய் சாட்சியங்கள் இரவை குழப்பத்தாலும் வஞ்சகத்தாலும் நிரப்புகின்றன. கடவுளின் ஆலயத்தை இடித்து 3 நாட்களில் மீண்டும் கட்ட முடியும் என்று அவர் சொன்னதாக பொய் சாட்சிகள் கூறுகின்றனர். நீங்க ஏன் பதில் சொல்லல? உனக்கு எதிரான இந்த சாட்சியம் என்ன? ஆனால் இயேசு அமைதியாக இருக்கிறார். மங்கலான அறையில் அமைதியின் ஒரு படலத்தின் கீழ் அவரது விரக்தி கொதித்துக் கொண்டிருக்கும் பொய்களின் காட்சியை பிரதான பாதிரியார் கவனிக்கிறார். பிரதான ஆசாரியனின் வீட்டில் இயேசுவின் விசாரணை தொடங்கும் போது பதற்றம் நிலவுகிறது. நீங்கள் கடவுளின் குமாரனாகிய மெசியாவா? நான். நீங்கள் மனுஷகுமாரன் தேவனுடைய வலது பாரிசத்தில் வானத்தின் மேகங்களுடனே வருவதைக் காண்பீர்கள். அவர் கோபத்தில் தனது ஆடைகளை கிழித்துக் கொள்கிறார். அவரது முகம் கோபத்தால் சுருங்கியுள்ளது. நடுங்கும் கையுடன் கையை நீட்டி அவர் தெய்வ நிந்தனை என்று கத்துகிறார். அவரது குரல் மண்டபம் முழுவதும் எதிரொலிக்கிறது. அவர் தெய்வ நிந்தனை பேசியுள்ளார். நமக்கு ஏன் இன்னும் சாட்சிகள் தேவை? நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? அவர்கள் பேசும்போது பதற்றம் காற்றை நிரப்புகிறது. தீர்ப்பு இயேசுவின் தலைவிதியை முத்திரையிடுகிறது. கூட்டம் இயேசுவை நோக்கி பாய்ந்து துப்பி அடித்து வெறுப்பு மிகுந்த கோபத்துடன் அவரை கேலி செய்தது. இரவில் பேதுரு முற்றத்தில் நிற்கிறார். முற்றத்தில் ஒரு வேலைக்கார பெண் பேதுருவை கவனித்து அவரிடம் கேள்வி கேட்டாள். நீங்களும் கலிலேயனாகிய இயேசுவோடு இருந்தீர்கள் அல்லவா? நீங்க என்ன பேசுறீங்கன்னு எனக்கு புரியல. பின்னர் அவர் நுழைவாயிலுக்கு வெளியே சென்றார். அங்கு மற்றொரு வேலைக்கார பெண் அவரை பார்த்தாள். ஒரு வேலைக்கார பெண் பீட்டரை உற்று பார்த்தாள். அவளைச் சுற்றியிருந்தவர்களுக்கு சந்தேகத்தை தூண்டினாள். இந்த ஆள் நாசரேத்து இயேசுவோடு இருந்தான் என்று மற்ற வேலைக்கார பெண் சொன்னாள். எனக்கு அந்த ஆளை தெரியாது. விடிந்ததும் பிரதான ஆசாரியனின் முற்றத்தில் பேதுருவைச் சுற்றி சந்தேகம் அதன் பிடியை இறுக்குகிறது. நிச்சயமாக நீங்களும் அவர்களில் ஒருவர்தான். உங்கள் உச்சரிப்பு உங்களை ஏமாற்றுகிறது. எனக்கு அந்த ஆளை தெரியாது. ஒரு சேவல் கூவுகிறது. பீட்டரின் மறுப்பை ஒரு பயங்கரமான அடையாளத்துடன் குறிக்கிறது. விடியற்காலையில் இயேசு பேதுருவை பார்க்கிறார். அவர்களுக்கு இடையே ஒரு கனமான அமைதி நிலவுகிறது. சேவல் கூவுவதற்கு முன்பு இயேசு சொன்ன வார்த்தைகளை பேதுரு நினைவு கூர்ந்தார். இன்று நீ என்னை 3 முறை மறுதலிப்பாய். இயேசுவின் தீர்க்கதரிசனம் வேதனையுடன் உயிர்ப்பிக்கப்படுவதால் பேதுரு சத்தியத்தால் நசுக்கப்படுகிறார். இயேசு பிலாத்துவிடம் அழைத்துச் செல்லப்படுகிறார். நியாய சங்க மண்டபத்தில் புனிதமான தலைவர்கள் ஒரு திருப்புமுனையை காண்கிறார்கள். காவலர்கள் இயேசுவை அந்த கம்பீரமான அறையின் வழியாக அழைத்துச் சென்று ஒரு துரதிருஷ்டவசமான முடிவுக்கு களம் அமைக்கிறார்கள். ரோமானிய மண்டபத்தில் பிலாத்துவின் முன் இயேசு நிற்கிறார். விதியின் பாரம் காற்றில் அடர்த்தியாக உள்ளது. கலகம் மற்றும் அரசாட்சி குற்றச்சாட்டிற்கு ஆளான இயேசு தம்மை குற்றம் சாட்டியவர்களுக்கு முன்பாக அமைதியாக நிற்கிறார். இயேசு சீசருக்கு வரி கட்ட மறுப்பது, தன்னை மேசியா என்று அழைப்பது போன்ற கலவரங்களை ஏற்படுத்துவதாக அவர்கள் குற்றம் சாட்டுகிறார்கள்.
குற்றச்சாட்டுகள் அதிகரித்து வரும் நிலையில் இயேசு அமைதியாக நிற்கும்போது பைலட்டின் கவசம் மின்னுவது போல துக்கத்தில் இருக்கும் ஒரு ராஜா. நீ யூதர்களின் ராஜாவா? நீங்க அப்படி சொல்றீங்க. ஆழ்ந்த சிந்தனையில் பைலட் இயேசுவுக்கு எதிரான குற்றச்சாட்டுகளில் எந்த நியாயத்தையும் காணவில்லை. பைலட்டின் மண்டபத்தில் இயேசுவின் கலிலேயன் வம்சாவளி பற்றிய செய்தி விதியின் பாதையை மாற்றுகிறது. ஒரு வாய்ப்பைக் கண்ட பைலட் இயேசுவை ஏரோதுவிடம் அனுப்பி தீர்ப்பின் சுமையை அவர் மீது சுமத்துகிறார். இயேசுவை பார்க்க ஏரோது ஆவலாக இருக்கிறான். ஒரு அற்புதத்தைக் காணும் நம்பிக்கையில் ஏரோது ஏரோதின் அரண்மனையில் அற்புத அடையாளங்களைக் காண்பதை எதிர்பார்க்கிறான். கேள்விகள் பறக்கும் போது இயேசு அமைதியாக இருக்கிறார். பதிலளிக்கப்படாத ஒவ்வொரு வார்த்தையாலும் பதற்றம் அதிகரிக்கிறது. ஏரோதின் வீரர்கள் இயேசுவை கேலி செய்கிறார்கள். அவர்களின் சிரிப்பும் அவமானங்களும் மண்டபம் முழுவதும் எதிரொலிக்கின்றன. அவர்கள் இயேசுவுக்கு நேர்த்தியான ஆடைகளை உடுத்தி அவரை கேலி செய்கிறார்கள். அது அழகு, அவரது அமைதியான துன்பத்திற்கு ஒரு கொடூரமான மாறுபாடு. போலியான அரச உடையில் இயேசு மீண்டும் சதித்திட்டத்திற்கு அனுப்பப்படுகிறார். அமைதியாக இருந்தாலும் வலிமையும் சதித்திட்டமும் நிறைந்தவர். பைலட்ஸ் ஹாலில் காற்றில் பதற்றம் தொங்கவிடப்பட்டு கூட்டம் அமைதியாக காத்திருக்கும் போது அவர் அதிகாரத்துடன் பேசுகிறார். மக்களை கலகத்திற்கு தூண்டுபவன் என்று சொல்லி இந்த மனிதனை என்னிடம் கொண்டு வந்தீர்கள். நான் உங்களுக்கு முன்பாக அவனை விசாரித்தேன். ஏரோது உன் குற்றச்சாட்டிற்கு எந்த காரணத்தையும் கண்டுபிடிக்கவில்லை. பிரகாசமான காலை வெளிச்சத்தில் பைலட் கூட்டத்தை எதிர்கொள்கிறார். விதி வெளிவரத் தொடங்குகையில் தனிப்பையன் ஒன்று கைதி விடுவிக்கப்படுவார் என்பதை பைலட் கூட்டத்திற்கு நினைவூட்டுகிறார். நான் உங்களுக்கு எதை விடுவிக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்கள்? பரபாசையா அல்லது மேசியா என்று அழைக்கப்படும் இயேசுவையா? பைலட்டின் முற்றத்தில் பாதிரியார்களும் பெரியவர்களும் கூட்டத்தை கிளறுகிறார்கள். அவர்களின் முகங்கள் இருண்ட நோக்கத்தை வெளிப்படுத்துகின்றன. இந்த இரண்டில் யாரை உங்களுக்கு விடுதலை செய்ய விரும்புகிறீர்கள்? கூட்டத்திலிருந்து ஒரு ஒருங்கிணைந்த கூக்குரல் எழுகிறது. அவர்களின் குரல்கள் ஒரு குளிர்ச்சியான கோரிக்கையுடன் எதிரொலிக்கின்றன. பிலேஸ் தலைமையகத்தின் முற்றத்தில் பரபாஸ் பைலட் கூட்டத்தை ஆய்வு செய்கிறார். அப்படியானால் மேசியா என்று அழைக்கப்படும் இயேசுவை நான் என்ன செய்ய வேண்டும்? கூட்டம் ஒன்றுபட்டு நடுங்கும் குரலில் வெடிக்கிறது. அவனை சிலுவையில் அறையும். ஏன்? அவன் என்ன குற்றம் செய்தான்? கூட்டம் ஒரே குரலில் வெடிக்கிறது. அவனை சிலுவையில் அறையும். அமைதியின்மை அதிகரிக்கும் போது பைலட் தனது சொந்த தலைமையகத்தில் கட்டுப்பாடு நழுவுவதை உணர்கிறார். முற்றத்தில் கூட்டம் ஒன்றாக கூக்குரலிடுகிறது. அவர்களின் குரல்கள் ஒரு இருண்ட கோரிக்கையை எதிரொலிக்கின்றன. கூட்டத்தால் அசைந்து போன விமானி முகமலர்ச்சியுடன் தலையசைத்து அவர்களின் தலைவிதியை முடிவு செய்கிறார். மற்றும் அவரது பைலட் தண்ணீரை எடுத்து கூட்டத்தின் முன் கைகளை கழுவினார். இந்த மனிதனின் இரத்தத்திற்கு நான் குற்றமற்றவன். அது உங்கள் பொறுப்பு. பரபாஸ் விடுவிக்கப்பட்டார். இது கூட்டத்தின் இருண்ட வெற்றியின் அடையாளமாகும். பைலட் இயேசுவை நோக்கி திரும்புகிறார். இது அவரது விதியை முத்திரையிடும் ஒரு செயல். அவருடைய இரத்தம் நம் மீதும் நம் குழந்தைகள் மீதும் இருக்கட்டும். குளிர்ந்த கல் சுவர்களுக்கு மத்தியில் கூட்டம் அழுகிறது. கடுமையான தீர்ப்பும் கடுமையான விதியும் கொண்ட ஒரு மண்டபமான பிரிட்டோரியத்திற்கு இயேசுவை வீரர்கள் அழைத்துச் செல்கிறார்கள். இயேசுவை வெறுப்புடன் பார்த்துக் கொண்டிருக்கும் வீரர்கள் அவரை சூழ்ந்துள்ளனர். இயேசுவின் ஆடைகள் கழற்றப்பட்டு பின்னர் ஏளனமாக ஒரு கருஞ்சிவப்பு அங்கியை அவரது தோள்களில் அணிவிக்கிறார்கள். இயேசுவின் தலையில் ஒரு முள்கிரீடம் கொடூரமாக அழுத்தப்படுகிறது.
ஒரு தடி அவன் கையில் திணிக்கப்படுகிறது. வீரர்கள் போலியான மரியாதையுடன் மண்டியிட்டு கூக்குரலிடுகிறார்கள். யூதர்களின் ராஜாவே வாழ்க! இயேசு தம்முடைய தடியால் அடிபட்டு தலையில் காயங்கள் ஏற்பட்டன. கூட்டத்தினரை திருப்திப்படுத்த இயேசு அடிக்கப்பட்டார். அவரை பரிகாசம் செய்தபின் அவர்கள் அந்த மேலங்கியை கழற்றி அவருடைய சொந்த ஆடைகளை அவருக்கு அணிவித்தார்கள். ஏளனம் மறைகிறது, அங்கி அகற்றப்படுகிறது, அவரது ஆடைகள் திரும்ப கிடைக்கின்றன. அவன் நடந்து செல்கிறான். அவர்கள் அவரை அழைத்துச் செல்லும் போது ஊர்வலம் தொடங்குகிறது. சிலுவையின் எடை காத்திருக்கும் விசுவாசத்தின் அச்சுறுத்தும் சின்னமாகும். கொல்கொதா செல்லும் பாதையில் இயேசுவை ரோம வீரர்கள் இரக்கமின்றி இழுத்துச் செல்கிறார்கள். அவர்கள் சிரேனே ஊரைச் சேர்ந்த சீமோன் என்ற ஒருவரை சந்தித்து சிலுவையைச் சுமக்கும்படி அவரை கட்டாயப்படுத்தினர். பெண்கள் தெருக்களில் சத்தமாக அழுகிறார்கள். அவர்களின் அழுகைகள் வெளிப்படும் அநீதியின் துயரத்தை ஆழப்படுத்துகின்றன. எருசலேமின் குமாரத்திகளே, எனக்காக அழாதீர்கள். உங்களுக்காகவும் உங்கள் குழந்தைகளுக்காகவும் அழுங்கள். அவர்கள் மண்டை ஓட்டின் இடம் என்று பொருள்படும் கொல்கொதாவை அடைந்தனர். அவர்கள் அவரை இரக்கமற்ற அலட்சியத்துடன் சிலுவையில் அறைந்தார்கள். ரோமானிய வீரர்கள் இயேசுவின் ஆடைகளுக்காக சூதாடுகிறார்கள். அவர்களின் பகடைகள் ஆழ்ந்த அமைதியை எதிரொலிக்கின்றன. தந்தையே, இவர்களை மன்னியும், ஏனெனில் தாங்கள் செய்வது என்னவென்று இவர்களுக்கு தெரியவில்லை. நீர் தேவனுடைய குமாரனேயானால் சிலுவையிலிருந்து இறங்கி வா. இயேசு எந்த பதிலும் சொல்லாமல் அமைதியாக இருக்கிறார். அவருக்கு மேலே ஒரு அறிவிப்பு இருந்தது. அதில் இவன் யூதர்களின் ராஜா என்று எழுதப்பட்டிருந்தது. இயேசுவே, நீர் உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது என்னை நினைவுகூரும். உண்மையாகவே நான் உனக்குச் சொல்கிறேன், இன்று நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய். இயேசுவின் சிலுவையின் அருகே அவருடைய தாயாரும் அவர் நேசித்த சீடரும் நின்று கொண்டிருந்தார்கள். பெண்ணே, இதோ உன் மகன். மகனே, இதோ உன் அம்மா. என் கடவுளே, என் கடவுளே, ஏன் என்னை கைவிட்டீர்? எனக்கு தாகமாக இருக்கிறது. கொடூரமான முரண்பாடான ஒரு தருணத்தில் வரவிருக்கும் அழிவை எதிர்கொள்ளும் போது பித்தத்துடன் கலந்த மது கசப்பான சுவையை அளிக்கிறது. அது முடிந்தது. பிதாவே, உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன். இயேசு மறுபடியும் மகா சத்தமாக கூப்பிட்டு ஆவியை விட்டார். இயேசு சிலுவையில் மரித்தார். படைவீரர்களில் ஒருவர் இயேசுவின் விலாவை ஈட்டியால் குத்தினார். இதனால் இரத்தமும் தண்ணீரும் திடீரென வழிந்தோடியது. இந்த நிகழ்வுகள் வேதத்தை நிறைவேற்றின. இயேசுவின் எலும்புகள் எதுவும் முறிக்கப்படவில்லை. அவர்கள் தாங்கள் குத்தினவரை பார்த்தார்கள். தெய்வீக கணக்கெடுப்பின் ஒரு தருணத்தில் ஆலய திரைச்சீலை கிழிக்கப்படுகிறது. இது ஒரு பேரழிவுகரமான எழுச்சியை குறிக்கிறது. பூமி கடுமையாக நடுங்குகிறது. திடமான பாறைகள் துண்டு துண்டாக உடைந்து இயற்கையின் சீற்றத்தின் மூல சக்தியை கட்டவிழ்த்து விடுகின்றன. கல்லறைகள் திறக்கப்பட்டன. சில பண்டைய துறவிகள் எழுந்து நகரத்திற்குள் நுழைந்தனர். அவரை காவல் காத்த ரோம வீரர்கள் அவர் தேவனுடைய குமாரன் என்று உண்மையிலேயே சொன்னார்கள். தூரத்திலிருந்து பெண்கள் மனசாட்சிகளாக நிற்கிறார்கள். இயேசுவின் மீதான தங்கள் பக்தியை நினைவு கூர்ந்து அவர்களின் முகங்கள் துக்கத்தால் பதிந்துள்ளன. துக்ககரமான கூட்டத்தின் மத்தியில் மகதலேனா மரியாள் அமைதியான பலத்துடன் உறுதியாகத் தெரிகிறாள். அந்தி பொழுது சாய்ந்தபோது செல்வமும் விசுவாசமும் கொண்ட அரிமத்தியாவைச் சேர்ந்த ஜோசப் கல்லறைக்கு வருகிறார். பக்தியின் பாரத்தை தாங்குதல். இயேசுவின் சீடரான யோசேப்பு தனது ஆண்டவரின் உடலைப் பெற முயல்கிறார். ஒரு துணிச்சலான மரியாதைக்குரிய செயலில் ஜோசப் விமானியிடம் கெஞ்சுகிறார். அவரது குரல் மரியாதையுடனும் அமைதியான உறுதியுடனும் எதிரொலிக்கிறது. ஆ, இயேசு என்ன இறந்தார்.
சரி, நீங்கள் உடலை எடுத்துக்கொள்ளலாம். நிக்கொதேமு என்ற ஒருவர் சுமார் 75 பவுண்டு எடையுள்ள வெள்ளைப்போளமும் கரியபோளமும் கலந்த கலவையை கொண்டு வந்து அதை இயேசுவின் மேல் பூசினார். புனிதமான அந்த வேளையில் ஜோசப் உடலை மென்மையாக தயார் செய்து தூய நாரழை துணியால் போர்த்துகிறார். மிகுந்த கவனத்துடன் அவர்கள் உடலை அவரது சொந்த புதிதாக வெட்டப்பட்ட கல்லறைக்குள் வைக்கிறார்கள். இது பாறையில் செதுக்கப்பட்ட ஒரு சரணாலயமாகும். இறுதி பக்திச் செயலாக ஜோசப் கல்லறையை மூடுவதற்கு சிரமப்படுகிறார். அமைதியான அறையை பாதுகாக்க ஒரு பெரிய கல்லை உருட்டுகிறார். மாலையின் அமைதியான அரவணைப்பில் கல்லறையை விட்டுவிட்டு ஜோசப் புறப்படுகிறார். அந்த கல்லறை கொல்கொதாவுக்கு அருகில் இருந்தது. மகதலேனா மரியாளும் மற்ற மரியாளும் அமர்ந்திருக்கிறார்கள். அவர்களின் முகங்கள் தாங்க முடியாத துயரத்தின் பாரத்தை பிரதிபலிக்கின்றன. சூரியன் அடிவானத்திற்கு கீழே மறையும் போது நீண்ட நிழல்கள் நீண்டு சோகமாக காட்சியைச் சூழ்ந்து மறைவதைக் குறிக்கிறது. நம்பிக்கை ஐயா, ஒரு பெரிய ஏமாற்றுதலை தடுக்க கல்லறையை பாதுகாப்பாக எழுப்புவேன் என்று அவர் கூறினார். உங்களிடம் ஒரு படைவீரர்கள் காவல் இருக்கிறார்கள், போய் முடிந்தவரை பாதுகாப்பாக இருங்கள். பிரதான ஆசாரியன் கல்லறையை அடைத்து காவலுக்கு ஏற்பாடு செய்து அதை பாதுகாக்க தனது காவலர்களை கல்லறைக்கு அனுப்பினார். அந்த கல்லறை ஒரு மௌன சாட்சியாக நிற்கிறது. அது கல்லால் மூடப்பட்டு சாத்தியமற்றவற்றிலிருந்து பாதுகாக்கப்படுகிறது. அவர்கள் அனைவரும் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து ஓய்வு நாளில் ஓய்வெடுத்தனர்.